rahul dravid டும் சேதேஷ்வர் pujara வும் நல்லா விளையாண்டதுனால தான் tendulkar உம் virat kholi யும் அதிகமான ரன் அடிக்க முடிஞ்சதுன்னு. ஏன்னா அந்த ஒன் டவுனில் வரக்கூடிய பேட்ஸ்மேன் அந்த புது பாலோடைய ஷைனிங்கை தடுப்பு விளாண்டு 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 டிஃபென்ஸ் வச்சு அதை பழசாக்கும் போது அந்த ஃபோர்த்து இதில் வரும்போது நல்லா விளையாடுறதுக்கு அவங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து பண்ணக்கூடிய இடத்துல வந்து கருண் நாயரை கொண்டு வந்து உட்கார வச்சு அவன் உடனே உடனே அடுத்த ஒருவனுக்கு ப்ரெஷர் சீக்கிரம் விக்கெட் விழுந்துட்டே தான் இருக்கும். மூன்றாம் இடத்துல ஒரு நல்ல பிளேயர் வந்தால் மட்டும்தான் இந்தியா வந்து டெஸ்ட்டில் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா தார் ரோடு மாதிரி பிச்சு கொடுத்தா நீங்கள் லாஸ்ட் ரெண்டு மேட்சும் நல்லா ஸ்கோர் அடிச்சிங்க, நல்லா பவுன்ஸ் ஆகுது, நல்லா சீம் மூவ்மெண்ட் இருக்குது பிச்சு அப்படின்னா அதை ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆகிட்டு போகிறீங்க. அதனால் இந்தியா வந்து நிறைய திட்டங்கள் வச்சுருந்தாலும் பேசிக்கான விஷயம், அடிப்படையான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துனாங்கன்னா நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம இந்தியா கிரிக்கெட் கொண்டு போக முடியும். இது ஒரு ரசிகனுடைய ஆதங்கம் தான். உங்களுக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த போய் சந்திக்கலாம். நன்றி.